வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ப்ளஸ் டூ பிஎஸ்சி பட்டதாரிகளுக்கு மாவட்ட சுகாதார மையங்களில் பாரா மெடிக்கல் பணிகள் முழுமையான செய்தியை காண்போம். நீலகிரி மாவட்ட சுகாதார மையங்களில் காலி பணியிடங்களுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். இது பற்றிய விவரம் வருமாறு: பணியின் பெயர் ரேடியோகிராஃபர், காலியிடம் ஒன்று. கல்வி தகுதி ரேடியோகிராஃபியில் இளநிலை பட்டப்படிப்பு அல்லது டிப்ளமோ தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இரண்டு, பணியின் பெயர் ஸ்டாஃப் நர்ஸ். கல்வி தகுதி நர்சிங் பிரிவில் இளநிலை பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது டிஜிஎன்எம் படிப்பை முடித்திருக்க வேண்டும். மூன்று, பணியின் பெயர் ஆடியாலஜிஸ்ட். கல்வி தகுதி ஆடியாலஜி, ஸ்பீச் லாங்குவேஜ் பாத்தாலஜி பாடப்பிரிவில் பிஎஸ்சி பட்டம் பெற்றிருக்க வேண்டும். நான்கு, பணியின் பெயர் ஏஎன்எம். கல்வி தகுதி அறிவியல் பாடப்பிரிவில் ப்ளஸ் டூ தேர்ச்சி பெற்று ஏஎன்எம் படிப்பை முடித்திருக்க வேண்டும். பணியின் பெயர் லேப் டெக்னீசியன். கல்வி தகுதி ப்ளஸ் டூ தேர்ச்சியுடன் டிஎம்எல்டி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் நல்ல உடற்தகுதி பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் கவுன்சிலர். கல்வி தகுதி social work, public administration, psychology, sociology போன்ற ஏதாவது ஒரு பாடப்பிரிவில் பட்டப்படிப்பை முடித்திருக்க வேண்டும். முழு விவரம் அடங்கிய விண்ணப்ப படிவத்தை தயார் செய்து அதை பூர்த்தி செய்து தேவையான அனைத்து சான்றிதழ்களின் நகல்களை இணைத்து பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் விரைவு தபால் மூலமாக கீழ்க்கண்ட முகவரிக்கு அனுப்பவும். அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாக செயலாளர், துணை இயக்குனர், சுகாதார பணிகள், மாவட்ட நலவாழ்வு சங்கம், முப்பத்தி எட்டு ஜெயில் ஹில் ரோடு, துணை இயக்குனர் சுகாதார பணிகள், துணை இயக்குனர் சுகாதார பணிகள் அலுவலகம், நீலகிரி மாவட்டம். குறிப்பு: விண்ணப்பதாரரின் கல்வித் தகுதியானது தமிழக அரசின் மருத்துவத்துறையால் அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு இணையதள முகவரியை பார்த்து தெரிந்து கொள்ளவும். வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும்.